தமிழ் உறவுகளுக்கு இது பயாஸ்கோப் நிகழ்ச்சி. இந்த பயாஸ்கோப் நிகழ்ச்சி எதுக்குன்னா, உலகத்தரம் வாய்ந்த திரைப்படங்களை, அதாவது மக்களால் பார்க்கப்படாத திரைப்படங்களை நம்ம வெளியே கொண்டு வரோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் த போஸ்ட்மேன். இந்த போஸ்ட்மேனுங்கிறது வந்து குறும்படமாக இருக்கலாம். ஆனால் குறும்படமாக இருந்தாலும் அந்த குறும்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு முழு திரைப்படத்தை பார்க்கக்கூடிய ஒரு திருப்தி கிடைக்கும்.
ஆனா இந்த லெட்டர் தான் மறுபடியும் நான் ஒரு போஸ்ட்மேனுங்கிறத உணர வைக்குது.
த போஸ்ட்மேன் இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆயிடுச்சு. 2009 காலகட்டங்களில் வந்து இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை, அதுவும் முக்கியமாக திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. இந்த திரைப்படம் தேசிய விருது வாங்கியிருக்கு.
எங்கேயோ பிறந்த எனக்கு இந்த ஊர், இந்த ஜனங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
போஸ்ட்மேன் கொடிகட்டி பறந்த காலங்கள்னு ஒன்று இருக்குது. அதாவது உலகத்தில் வந்து அன்னைக்கு பரிமாற்றம், தகவல் தொடர்பு பரிமாற்றம்னாவே அது தபால் கடிதம் தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்கள், வெளி ஊரில் இருக்கிறவங்க தபால் மூலியமாக தான் தகவலை பரிமாறிக்கிறாங்க. ஏன் காதல் கூட தபால் மூலியமாக பண்ணியிருக்காங்க. நம்ம காதல் கோட்டை திரைப்படத்தில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய பரிமாற்றங்கள் போஸ்ட் தபால் மூலியமாக தான் நடைபெற்றிருக்கு. அப்படி அந்த தபால்களை கொண்டு சேர்க்கும் அந்த தபால்காரருக்கு அந்த ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கும்.
நீ இல்லைன்னா இந்த ஊரே இல்லப்பா.
பாத்தீங்களா, சொன்னல நான் இல்லைன்னா இந்த ஊரே இல்லைன்னு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நீ போடு.
ஆரம்பத்தில் எப்படி நம்ம திரைப்படத்தை வந்து தேட்டரில் போய் பார்ப்போம், அப்புறம் டிவி வந்துச்சு, அப்புறம் டிவி, டெக்கு, விசிடி, டிவிடி இப்படி வந்து கடைசியாக பென்ட்ரைவு, இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நம்ம செல்ஃபோன்ல எல்லாத்தையும் பார்த்துறோம். இந்த நவீன மாற்றங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஒரு கட்டத்தில் தொலைபேசிங்கிறது இந்த கிராமத்துக்குள்ளே உள்ளே வந்துடுது. தொலைபேசி வந்ததுக்கப்புறம் லெட்ரு வரத்துங்கிறது குறைஞ்சிருச்சு. இந்த போஸ்ட்மேன் அடிக்கடி போஸ்ட் பாக்ஸை திறந்து பார்க்குறாரு. ஆனால் அந்த போஸ்ட் பாக்ஸில் லெட்ரு எதுவுமே வரல. இந்த கிராமத்துக்கு ஒரு அடிக்கடி போக முடியலை. போஸ்ட்மேனுக்கு இந்த மாற்றத்தை ஏற்க முடியாமல் அவர் படுற பாடு தான் இந்த படத்தோட ஒன்லைன்.
அப்பா பேசுறப்பா, நல்லா இருக்கியா? ஞாயிற்றுக்கிழமை போட்டு வந்துருச்சு, எப்போ வேணா பண்ணு. அம்மா கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆ வச்சுட்டு வா. சரிப்பா வச்சுக்கோ.
ஒரு போஸ்ட்மேன் அவர் வாழ்க்கையில் அவர் வந்து ஒரு கிராமத்துக்கு போஸ்ட்மேனாக போகிறாரு. அந்த போஸ்ட்மேனை எப்படியெல்லாம் அந்த ஊரில் மதிக்கிறாங்க, இந்த ஊர் தலைவர் எப்படி அவருக்கு மரியாதை கொடுக்குறாருங்கிறத முதற்கொண்டு அந்த ஊரில் தனது பேரன் காணா போன பேரன் லெட்ரு போடுவான்னு வெயிட் பண்ணுற ஒரு பாட்டி,
சரி கவலைப்படாத, உன் பேர வருவான்.
கண்டிப்பா வருவானா மூர்த்தி?
வருவான் பாட்டி, கண்டிப்பா வருவான்.
ஏன் ஒரு கடுதாசி கூட போடல?
இல்ல அவனுக்கு நேரம் இருந்திருக்காது பாட்டி.
வெளிநாட்டுக்கு போன தனது கணவர் லெட்ரு போடுவார், அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு மனைவி,
அவளுக்கு என்ன, அவ வீட்டுக்காரர் துபாயில இருக்காரு. மூர்த்தி அண்ணா, எனக்கு லெட்டர் எதுவும் வரலையா?
வெளியூருக்கு வேலைக்கு போன பையன் அவர் லெட்ரு போடுவான்னு அவர் லெட்டருக்காக வெயிட் பண்ணி அதுக்கு அந்த போஸ்ட்மேன் அந்த லெட்டரை படித்து காட்டுறது,
அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு உங்க பையன் செல்வம் எழுதுவது. அப்பா, நான் இங்க நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்க வேலை நல்லா போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு இவ்வளவுதான் அனுப்ப முடிஞ்சது.
ஏகப்பட்ட விஷயங்களை அடுக்கடுக்கா நம்ம அது காம நேரத்துல எடுக்கப்படுறது சொல்லவே முடியாத அளவுக்கு அடுக்கடுக்கா. இதுக்கிடையில வந்து அந்த போஸ்ட்மேனுக்கு ஒரு காதல் வருது. அந்த காதல் வந்து அது ஒரு காவிய காதல் மாதிரி
வாங்கிக்கோ மூர்த்தி, நீ நம்ம வீட்டில் ஒரு ஆள் தானே, வந்துரு கல்யாணத்துக்கு.
ஒரு காம நேரத்துல ஒரு காதல், ஒரு பாட்டியோட ஏக்கம், ஒரு தந்தையோட தவிப்பு, ஒரு ஊர் பஞ்சாயத்து தலைவரோட ஒரு அணுகுமுறை அனைத்தையும் வந்து மிக சிறப்பாக சொல்லி இந்த திரைப்படம் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. ஆனால் இந்த படம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வளரும் இளம் தலைமுறையினர் இந்த திரைப்படத்தை அவசியம் பார்த்தே ஆகணும். இந்த திரைப்படத்தை பார்த்தோம்னா நம்ம குறும்படம்னா எப்படி எடுக்கணுங்கிற ஒரு வரமுறைக்குள்ள இந்த திரைப்படம் வருது. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய இசையாகட்டும் ஒளிப்பதிவாகட்டும் எல்லாமே மிக சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சு. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சிக்கு வர இசைங்கிறது நம்ம அந்த கதை காலத்துக்கே கொண்டு போயிடும். கேமராங்கிறது அப்படியே இயற்கையோட இயற்கையாக நம்ம அந்த கிராமத்துக்கே போன மாதிரி ஒரு ஃபீலை கொண்டாந்து கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த குறும்படம் வந்து 13 வருஷம் ஆயிடுச்சு. இந்த குறும்படம் இந்திய தேசிய அவார்டு வாங்கியிருக்கு. இந்த திரைப்படத்தை இயக்குன மனோகர் இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்காருன்னு தெரில. ஒருவேளை இந்த வீடியோ கூட அவர் பார்க்கலாம். இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அனைவருமே மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் அனைவரும் தன்னோட பங்கை சிறப்பாக செய்து ஒரு அருமையான ஒரு முழு திரைப்படம் பார்த்த ஒரு உணர்வை கொடுத்துருக்காங்க. அவசியம் இந்திய திரைப்படத்துறை இல்லை சாதிக்க விரும்புகிற அனைவரும் இந்த போஸ்ட்மேன் அப்படிங்கிற இந்த குறும்படத்தை அவசியம் நீங்கள் பார்க்கணும்.
அந்த ஓடி போன முருகன் பாட்டிக்கு நிஜமாவே லெட்டர் எழுதியிருக்கான்.
மறைக்கப்பட்ட சில திரைப்படங்களை இந்த பயாஸ்கோப் நிகழ்ச்சியின் மூலியமா உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரணும். நன்றி.